ஆகஸ்ட் பதினேழு. இன்றைய புனிதர் புனித ஹயாசிந்த் என்பவர். நீரில் மூழ்கி தத்தளிக்கிறவர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். போலந்து நாட்டிலுள்ள சிலேசியா என்னும் இடத்தில் ஏறக்குறைய ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர் இவர். தற்பொழுது ரூசியாவில் இந்த இடம் இருக்கிறது. புனித தோமினிக் மற்றும் அவருடைய ஆளுமை மீது ஏற்பட்ட ஈர்ப்பினால் அச்சபையில் சேர்ந்து அருள் பணியாற்ற ஹயசிந்த் முடிவு செய்தார். அதன்படி அச்சபையில் துறவு ஆடை பெற்ற முதல் நபர் ஆனார். நவ துறவு பயிற்சி முடித்த பிறகு துறவற வார்த்தைப்பாடு கொடுத்தார் ஹயசிந்த். அதன் பிறகு நற்செய்தி போதிக்க ஒரு சிறு குழுவை போலந்து நாட்டிற்கு புனித தோமினிக் அனுப்பினார். அந்த குழுவின் தலைவராகவும் இப்புனிதரை நியமித்தார். போலந்து நாட்டில் பல போதகர்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. இவருடைய மறைவுரையே மக்கள் விரும்பி கேட்டார்கள். பலர் மனம் மாறினார்கள். நல்ல போதனையால் நானிலம் உயர நம்மால் உழைக்க முடியும் என்பதை உணர்த்திய இப்புனிதர் அனைவருக்கும் முன்னுதாரணமாகவும் இருக்கிறார். திடீரென்று நோய்வாய்ப்பட்ட இப்புனிதர் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இறந்தார். இறந்த பிறகு எண்ணற்ற புதுமைகளை நிகழ்த்தி மக்களை அருள் ஆசீரோடு வழி நடத்தினார்.